Marakkanam மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் வீட்டின் சுவர் இடிந்து மூதாட்டி ஒருவர் உயிரிழந்தார்.
மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் மரக்காணம் அருகே ஆலத்தூர் கிராமம் செட்டியார் தெரு பகுதியில் வசித்து வரும் 65 வயதான மூதாட்டி பச்சையம்மாள் அவரது பழைய ஓடு போட்ட வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அதிகாலை அவரது வீடு மற்றும் அவரது வீட்டின் அருகில் இருந்த சம்பந்தம் என்பவரின் வீடும் திடீரென இடிந்து விழுந்துள்ளது. இதில் மூதாட்டி பச்சையம்மாள் வீட்டின் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டுள்ளார். இதனை பார்த்த அருகில் இருந்தவர்கள் மூதாட்டியை இடிபாடுகளில் இருந்து மீட்டு சிகிச்சைக்காக மரக்காணம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுபோல் அருகில் இருந்த சம்பந்தம் வீட்டில் யாரும் இல்லாததால் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து மூதாட்டியின் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். இந்த தகவல் அறிந்த மரக்காணம் வட்டாட்சியர் நீலவேணி, மரக்காணம் காவல் ஆய்வாளர் பரணிநாதன், ஆலத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சரோஜா சரவணன் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இறந்த மூதாட்டியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனகசெட்டிக்குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து மரக்காணம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கனமழையால் வீடு இடிந்து விழுந்ததில் மூதாட்டி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திருப்போரூர் கந்தசாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி பெருவிழா கொடியேற்றத்துடன் துவக்கம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலில் மகா கந்தசஷ்டி வைபவம் இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. தங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதில் திருப்போரூர் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்தனர். கந்தசஷ்டி லட்சார்ச்சனை பெருவிழாவை முன்னிட்டு தினசரி காலை மாலை நேரங்களில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெறவுள்ளது. தொடர்ந்து 6 நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்வில் மாலை நேரங்களில் சூரபக்தன் எனும் அசுரன் யானை முகம், சிங்கமும் உள்ளிட்ட பல்வேறு வேடங்களில் பொம்மைகள் செய்யப்பட்டு முருகப்பெருமானுடன் 4 மாட வீதிகளில் வலம் வருவார். கந்த சஷ்டி லட்சார்ச்சன பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான இறுதி நாள் சூரசம்ஹார விழா வரும் 27ஆம் தேதி நடைபெறுகிறது. 28ஆம் தேதி திருக்கல்யாண வைபவத்துடன் நிறைவடைகிறது. விழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் குமரவேல் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். கந்த சஷ்டி திருவிழாவை முன்னிட்டு கோவில் ராஜகோபுரம், வட்ட மண்டபம், சுற்றுச்சுவர், சரவண பொய்கை குளம், நீராழி மண்டபம், 16 கால் மண்டபம் என வளாகம் முழுவதும் வண்ண மின் விளக்குகள் ஜொலித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
திருப்போரூர் பகுதியில் பட்டாசு வெடித்ததில் ஏற்பட்ட தகராறில் குடும்பத்துடன் சேர்ந்து கத்தி, இரும்பு ராடு போன்ற ஆயுதங்களால் தாக்கியதால் 3 பேருக்கு தலையில் பலத்த வெட்டு காயம் ஏற்பட்டதில் பெரும் பரபரப்பு நிலவியது.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் படவட்டம்மன் கோவில் தெருவில் வசித்து வருபவர் தேவதாஸ், அவரது மனைவி, 2 கை குழந்தைகள் மற்றும் தாயுடன் குடும்பமாக வசித்து வருகின்றனர். அதே சாலையில் அருகில் தேவதாசின் அண்ணன் அன்பரசு, மனைவி மற்றும் மூத்த மகன் அபிஷேக், இளைய மகன் அகஸ்டின் ஆகியோர் வசித்து வருகின்றனர். தீபாவளி கொண்டாடுவதற்காக அபிஷேக் மற்றும் அகஸ்டின் ஆகியோர் அருகில் உள்ள சித்தப்பா தேவதாஸ் வீட்டிற்கு சென்று அங்கு குழந்தைகளுடன் பட்டாசுகள் வெடித்துக் கொண்டிருந்தனர். இதில் எதிர்பாராத விதமாக பட்டாசு வெடித்து தேவதாஸ் வீட்டிற்கு எதிரே உள்ள குபேந்திரன் வீட்டு காம்பவுண்ட் சுவற்றின் மீது விழுந்ததாக கூறப்படுகிறது. இதனால் எதிர் வீட்டார் குபேந்திரன் குடும்பத்தார் மற்றும் அவரது குடும்பத்தாருக்கும் பட்டாசு வெடித்த அகஸ்டின், அபிஷேக் மற்றும் தேவதாஸ் உள்ளிட்ட இரு தரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் பட்டாசு வெடித்த அகஸ்டின், அபிஷேக் மற்றும் அருகில் நின்று கொண்டிருந்த தேவதாஸ் ஆகிய மூவரையும் குபேந்திரன் குடும்பத்தினர் கத்தி, இரும்பு ராட், உருட்டுக்கட்டை போன்ற ஆயுதங்களால் தலையில் வெட்டி தாக்கியதில் பலத்த வெட்டுக்காயம் ஏற்பட்டு ரத்த வெள்ளத்தில் நிலை தடுமாறி மூவரும் கீழே விழுந்து சாய்ந்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து அருகில் இருந்தவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு திருப்போரூர் அரசு பொது மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக கோவளம் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டதில் தேவதாஸ் தலையில் ஏற்பட்ட வெட்டு காயத்தில் 6 தையல், அகஸ்டின் தலையில் ஏற்பட்ட வெட்டு காயத்திற்கு 7 தையல் போடப்பட்டு தற்போது செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் மூவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து திருப்போரூர் காவல்துறையினர் பாதிக்கப்பட்டவர்களிடம் வாக்குமூலமாக எழுதி பெற்றுக்கொண்ட நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் திருப்போரூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அவனா அதெல்லாம் கிடையாது. நான் போய் பார்த்த உடனே நம்ம தான் எவிடன்ஸ் காமிச்சேன். இன்ஸ்பெக்டர் பார்த்தா, இன்ஸ்பெக்டர் நேரே பார்த்தான்.
41 நிமிடத்தில் 225 ரூபிக்ஸ் கியூபுகளை கொண்டு 3 வண்ண இந்தியா வரைபடம் செய்து புதிய உலக சாதனை படைத்த சிறுவன்.
சென்னையில் தனியார் மண்டபத்தில் ரதி கிருஷ்ணா அகாடமியின் 25வது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சென்னையை சேர்ந்த இமயன் என்கிற சிறுவன் 41 நிமிடத்தில் 225 ரூபிக்ஸ் கியூபுகளை கொண்டு 3 வண்ண இந்தியா வரைபடம் செய்து புதிய உலக சாதனை படைத்தார். இந்த உலக சாதனைக்கு பயிற்சியாளர் அறிவர் ஐஸ்வர்யா மற்றும் ரதிகிருஷ்ணா அகாடமியின் உரிமையாளர் அறிவர் பாரதி ராமகிருஷ்ணன் பயிற்றுவித்தனர். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளந்தென்றல் மற்றும் இலக்கியா ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் ஆய்வு செய்து உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை எவர்வின் பள்ளியின் தாளாளர் புருஷோத்தமன், MR matriculation பள்ளியின் முதல்வர் ஜோசப், வேலம்மாள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் லாவண்யா மற்றும் ஜெயகோபால் கரோடியா விருகம்பாக்கம் பள்ளியின் முதல்வர் தமிழரசி ஆகியோருடன் 148வது வார்டு கவுன்சிலர் கிரிதரன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 41 நிமிடத்தில் புதிய உலக சாதனை படைத்த சிறுவனுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்து வருகின்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கப்பனூரில் மழைக்கால மருத்துவ முகாம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஒன்றியம் வானாபுரம் வட்டம் ரங்கப்பனூர் ஊராட்சியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் மழைக்கால மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர் அர்ச்சனா காமராஜன் தலைமை தாங்கினார். மருத்துவர் சுகன்யா பொதுமக்களின் உடல்நிலை பரிசோதனை செய்து ரத்த அழுத்த பரிசோதனை மற்றும் மருந்துகள், நிலவேம்பு கஷாயம் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். சுகாதார ஆய்வாளர் சுந்தர், ஊராட்சி ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் முகாமில் கலந்து கொண்டனர். முகாமின் இறுதியில் ஊராட்சி செயலாளர் திருமால்வளவன் நன்றி கூறினார்.
வடகிழக்கு பருவமழை சில தினங்களாக பெய்து வருவதால் திம்மாவரம் ஊராட்சி பகுதியில் உள்ள நீஞ்சல் மடுவில் மதகுகள் சரியாக உள்ளதா என செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆய்வு மேற்கொண்டார்.
வடகிழக்கு பருவமழையில் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் உள்ள ஏரிகள் நிறைந்து வழிவதால் தென்னேரி பகுதியில் இருந்து செங்கல்பட்டு மாவட்டம் குருவன்மேடு, ரெட்டிப்பாளையம், வடகால் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து திம்மாவரம் ஊராட்சி பகுதியில் அமைக்கப்பட்ட நீஞ்சல் மடவு வழியாக பாலாற்றில் சேர்வது வழக்கம். தற்பொழுது வடகிழக்கு மழை தீவிரமடைந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கும் ஏரிகள் நிறைந்து தென்னேரி வழியாக வரும் ஏரிகளின் உபரி நீர் அதிகமாக வருவதால் மதகு வழியாக செல்லும் நீர் நீஞ்சல் மடுவில் முறையாக செல்கிறதா என்று செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா, ஒன்றிய கழக செயலாளர் ஆப்பூர் சந்தானம் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் ஒன்றிய கவுன்சிலர் அருள் தேவி, திம்மாவரம் ஊராட்சி மன்ற தலைவர் நீலமேகம், வட்டார வளர்ச்சி அலுவலர் மீனாட்சி, பொதுப்பணித்துறை அதிகாரிகள், ஊராட்சி செயலர் ரவி ஆகியோர் உடனிருந்தனர்.
நைட்டு பார்க்கலாம் தான் சொல்ற மாதிரி கிடையாது. காயரம்பேடு தான், வேற எங்கேயும் இல்லை. காயரம்பேடு கொஞ்சம்.
பழனியில் மூன்றாம் படை வீடான திரு ஆவினன்குடி கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் காப்பு கட்டிக்கொண்டு சஷ்டி விரதத்தை துவங்கினர்.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் கந்தசஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். முருகப்பெருமானின் முக்கிய திருவிழாவான கந்தசஷ்டி திருவிழா காப்பு கட்டுதலுடன் இன்று தொடங்கியது. பழனி அடிவாரம் திரு ஆவினன்குடி கோவிலில் உச்சிகால பூஜை முடிந்தவுடன் மூலவருக்கு காப்பு கட்டப்பட்டது. தொடர்ந்து விநாயகர், அருள்மிகு குழந்தை வேலாயுத சாமி, துவாரபாலகர்கள், வீரபாகு ஆகியோருக்கு காப்பு கட்டப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களும் காப்பு கட்டிக்கொண்டு சஷ்டி விரதத்தை தொடங்கினர். காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய கந்தசஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி வருகிற 27ஆம் தேதியும் 28ஆம் தேதி மலைக்கோவிலில் வள்ளி தெய்வானை சமேத சண்முகருக்கு திருக்கல்யாண வைபவமும் நடைபெறுகிறது. கந்தசஷ்டியை முன்னிட்டு பழனியில் ஏராளமான பக்தர்கள் விரதம் மேற்கொண்டுள்ளனர். கந்தசஷ்டி விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகமும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினரும் செய்து வருகின்றனர்.
குறுக்க வராதீங்கம்மா கொஞ்சம்.
காவலர் வீர வணக்க நாள் பணியின் போது வீரமரணம் அடைந்தவர்களுக்கு 63 குண்டு முழக்க வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.
இந்த ஆண்டு இந்தியா முழுவதும் பல்வேறு இன்னல்களுக்கிடையே பணியின் போது வீரமரணம் அடைந்த 191 காவல் அதிகாரிகளின் நினைவாக காவலர் வீரவணக்க நாள் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி தலைமையில் ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது. முன்னதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நினைவு சின்னத்திற்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் முத்தமிழ்ச்செல்வன், காவல் துணை கண்காணிப்பாளர்கள் சாலை ராம் சக்திவேல், ரவிச்சந்திரன் மற்றும் காவல் ஆய்வாளர்கள் கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அரியலூர் மாவட்டத்தில் பணியின் போது உயிர்நீத்த 5 காவலர்களின் குடும்பத்தினர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இதில் 2019ஆம் ஆண்டு புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த அரியலூர் மாவட்டம் கார்குடியை சேர்ந்த மத்திய பாதுகாப்பு படை வீரர் தெய்வ திரு சிவச்சந்திரன் குடும்பத்தினரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். அரியலூர் மாவட்ட ஆயுதப்படை காவல் ஆய்வாளர் கார்த்திகேயன் தலைமையிலான ஆயுதப்படை காவலர்கள் அரசு மரியாதையுடன் 63 குண்டுகள் முழங்க வீரமரணம் அடைந்த காவலர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தினர்.
வார்த்தைகளில் சொல்ல போனால், theirs not to reason why, theirs not to make reply, theirs but to do and die. உனது வருங்காலத்திற்கு எனது காலத்தை ஈந்தேன். நாளைய வணக்கம். வந்து நாங்கள் எல்லாம் அனுப்பிச்சிட்டோம்.
ஆண்டிப்பட்டி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடரும் கனமழையால் வைகை அணைக்கான நீர்வரத்து மீண்டும் அதிகரித்து நீர்மட்டம் 69 அடியாக உயர்ந்ததை அடுத்து மூன்றாவது வெள்ள அபாய எச்சரிக்கை விடுப்பு.
வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளால் சூழப்பட்ட தேனி மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. கடந்த 4 நாட்களாக கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆறுகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக வைகை அணைக்கு நீர்வரத்து அதிகரித்த நிலையில் அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயரத் தொடங்கியது. 71 அடி உயரம் கொண்ட வைகை அணை நீர்மட்டம் கடந்த 18ஆம் தேதி 66 அடி எட்டிய போது 5 மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று இரவு முதல் மீண்டும் பலத்த மழை பெய்ய தொடங்கியதால் வைகை அணைக்கான நீர்வரத்து மேலும் அதிகரித்தது. இதனையடுத்து அணையின் நீர்மட்டம் 68.50 அடியை எட்டியது. இதனைத் தொடர்ந்து கரையோர மக்களுக்கு இரண்டாவது கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதனை மக்களுக்கு அறிவிக்கும் வகையில் அணையின் மதகு பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சங்கு 3 முறை ஒலிக்க விடப்பட்டது. அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அணை 69 அடியை எட்டியது. கரையோர மக்களை பாதுகாப்பாக வைக்கும்படி தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகங்களுக்கு பொதுப்பணித்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.